முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கொளத்தூர் தொகுதியில பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு வாக்காளர்கள் மீது சந்தேகமா இருக்கு அப்படின்றாரு. ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு வாக்காளர்கள் போலி முகவரியில எப்படி சேர்க்கப்பட்டிருக்கிறாங்கன்னு கேட்கிறாரு. குறிப்பாக ரெண்டு வாக்குச்சாவடி எண்களை வச்சு அவர் கேட்கிறாரு. அதாவது வாக்குச்சாவடி எண் எண்பத்தி நாலுல வீட்டு நம்பர் பதினொன்னுல எப்படி முப்பது பேர் இருக்கிறாங்க வாக்காளர்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுல ரஃபியுல்லா ரஃபியுல்லான்னு சொல்லிட்டு எப்படி மூன்று வாக்காளர் அடையாள அட்டைகள் வாக்குச்சாவடி எண் நூத்தி ஐம்பத்தி ஏழுல வந்துச்சு அப்படின்றதையும் அவர் கேட்கிறாரு. இப்போ இவர் சொன்ன அந்த வாக்குச்சாவடியான எண்பத்தி நாலுக்கு தமிழ்நாடு அரசுடைய ஃபேக்ட் செக் டீம் நேரடியாக போயிட்டாங்க. போய் பார்த்தா இவர் சொல்ற மாதிரி ஒரே வீட்டில் முப்பது வாக்காளர்கள்லாம் இல்லை. முதல்ல அது வீடே இல்லை, அது ஒரு அப்பார்ட்மெண்ட்டா. ஆண்டாள் அவென்யூ, ஏஎஸ் அவென்யூ அப்படின்ற ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு. அதுல பல்வேறு குடும்பங்கள் இருக்கிறாங்க, பல்வேறு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த வீடுன்றது கூட தெரியாம, அதாவது எப்படி கேரளாவுல சௌந்தரி அப்படின்றது ஒரு ஏரியாவோட பேரு அப்படின்றது தெரியாம வீடுன்னு சொன்னாரோ, இங்க தமிழ்நாட்டுல என்ன பண்ணிட்டாருன்னா அது ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்றது தெரியாம வீடுன்னு சொல்லி உளறிட்டாரு. இதுலதான் ரஃபியுல்லா அப்படின்ற பேரு அதிகமாக வருதுன்றாரு. யார் யா அந்த ரஃபியுல்லா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அந்த வீட்டுல ரஃபியுல்லா அப்படின்றவர் அந்த வாக்குச்சாவடி எண்ணுல, இவர் சொல்ற அந்த எண்பத்தி நாலாவது வாக்குச்சாவடி எண்ணுல வரிசை எண் ஐம்பதுல ரஃபி அப்படின்ற பேர்ல ஒருத்தர் இருக்கிறாருங்க, வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கிறாரு. அந்த வரிசை எண் ஐம்பத்தி ரெண்டுலயே பார்த்தீங்க அப்படின்னா ரஃபின்ற பேர் வருது. இவர் எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள் அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரணம். ரஃபியுடைய பேர் எந்த இடத்துல வருது அப்படின்னா, அவருடைய மனைவியான சம்சாத் பேகம் அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில அது கீழே ஹஸ்பண்ட் நேம் அப்படின்ற பேரில் தான் இவருடைய ரஃபி அப்படின்ற பேர் வருது. நல்லா கவனிச்சு பாருங்களேன். சம்சாத் பேகம் அது ஜெண்டர் வந்து ஃபீமேல் தெளிவா போட்டிருக்கு. அப்படி இருந்தும் ரஃபின்ற பேர் எப்படி அதிக முறை வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே வாக்குச்சாவடி பாகத்துல வரிசை எண் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு அதுலயும் ரஃபி வர்றாரு. எப்படி வர்றாரு இந்த இடத்துல அப்படின்னா, இவருடைய மகள் இருபத்தொன்பது வயசான ஜெயதா பேகத்திற்கு தந்தை அப்படின்ற பேர்ல இவருடைய பேர் வருது. அதே போல வரிசை எண் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இவருடைய பேர் வருது, ரஃபி அப்படின்ற ஒரு பேரு. எப்படி வருது? இவருடைய மூத்த மகளான ஆபிதா பேகம் அவருடைய தந்தை அப்படின்ற அடிப்படையில இந்த ரஃபி அப்படின்ற பேர் வருது. இவர் சொல்வதை போல ஒரே வீட்டுல முப்பது வாக்காளர்கள் இல்லை, அந்த வீட்டுல வெறும் மூன்று வாக்காளர் தான் இருக்கிறாங்க. அதாவது ரஃபி, ரஃபியுடைய மனைவி, ரஃபியுடைய இரண்டாவது மகள் மட்டும்தான் கதவு எண் பதினொன்னுல இருக்கிறாங்க. பதினொன்னு ஏ டூல தான் இவருடைய மூத்த மகள் ஆபிதா பேகம் என்பவர் இருக்கிறார். அப்ப இந்த நாலு பேர் கூட ஒரு வீட்டுல இல்ல. ஆனா இந்த anurag thakur என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரே வீட்டுல முப்பது வாக்காளர் இருக்கிறாங்க, ரஃபி அப்படின்ற பேர்ல எத்தனை வாக்காளர் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் அனைவரும் ஏதோ ஃபேக் ஓட்டர்ஸை போலவும் அதை வச்சுதான் இங்க திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலினும் ஜெயிக்கிறாங்க என்பதை போல ஒரு நெரேட்டிவை செட் பண்றாரு.